நம்ம இந்திரா மீடியா விஷனில் உங்களுக்காகவே எல்லா ஒர்க்கும் அண்டர் ஒன் ரூஃபில் பண்ணித்தராங்க. TV advertisement, TV ad shoot, wedding photography, wedding editing, short film, short film dubbing, documentary movies, graphic designer, DTP news ad, இந்த மாதிரி எல்லாமே ஒரே இடத்துல. நம்ம இந்திரா மீடியா விஷன் எங்கே இருக்காங்க அப்படின்னா பெருமாள் கோவில் ஸ்ட்ரீட், ஸ்வர்ணபுரி, Salem.
திருத்தணிகை என்று அழைக்கப்படும் திருத்தணி ஸ்ரீ பாலசுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் முருகனின் அறுபடை வீடுகளில் ஐந்தாவது படை வீடாக திகழ்கிறது. வள்ளியம்மையை திருமணம் செய்து கொண்ட முருகப்பெருமான் இங்கு வரும் பக்தர்களுக்கு அருள் தருகிறார். தமிழகம் மட்டுமின்றி ஆந்திரா, கர்நாடகா போன்ற வெளிமாநிலங்களில் இருந்தும் ஏராளமானோர் இந்த கோயிலுக்கு வந்து செல்வது வழக்கம். இங்குள்ள முருகனிடம் வேல் கிடையாது. அலங்காரத்தின் போது மட்டுமே தனியே வேல், சேவல் கொடி வைக்கின்றனர். வள்ளி, தெய்வானை இருவருக்கும் தனித்தனி சந்நிதிகள் உள்ளன. இந்த கோவிலில் 5 அடுக்கு கோபுரம் மற்றும் 4 வளாகங்கள் உள்ளன. சங்க காலப் புலவரான நக்கீரர் இயற்றிய திருமுருகாற்றுப்படையில் இக்கோயில் குறித்த குறிப்புகள் காணப்படுகிறது. பாம்பன் குமரகுருதாச சுவாமிகள், வடலூர் ராமலிங்க அடிகள், கந்தபைய தேசிகர், அருணகிரிநாதர் ஆகியோர் திருத்தணி முருகனை பெரிதும் புகழ்ந்துள்ளனர். அரக்கோணத்திற்கு வடக்கே 13 கிலோமீட்டர் தொலைவிலும் சென்னையிலிருந்து வடமேற்கே 84 கிலோமீட்டர் தொலைவிலும் திருவள்ளூர் மாவட்டத்தில் இந்த திருத்தணி அமைந்துள்ளது. திருத்தணிகை முருகன் கோவில் மிகவும் தொன்மை வாய்ந்தது. முருக பக்தரான அருணகிரிநாதர் 63 திருப்புகழ் பாடல்களால் இத்தலத்தில் பெரிதும் போற்றி பாடியுள்ளார். வருடத்தின் 365 நாட்களை குறிக்கும் விதமாக 365 படிகளுடன் அமைந்துள்ளது இக்கோவில். 1,00,000 ருத்திராட்சங்கள் ஆன ருத்ராட்ச மண்டபம் இங்கு உற்சவர் சன்னதியாக உள்ளது. ஆடிக்கிருத்திகை, கந்தசஷ்டி, பங்குனி உத்திரம், தைப்பூசம், ஆடித்தெப்பத் திருவிழா போன்ற திருவிழாக்கள் இங்கு நடைபெறும். திருத்தணியிலுள்ள அழகான அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் கடல் மட்டத்திலிருந்து 700 அடி உயரத்தில் மலைக்குன்றுகளின் மேல் ஒரு கிரீடம் போலவும் இரு புறங்களும் வியக்கத்தகு பரந்த காட்சியைக் கொண்ட மலைகளின் மத்தியில் இது அமைந்துள்ளது. இத்தலம் சென்னையிலிருந்து மும்பாய், பம்பாய் செல்லும் இருப்புப்பாதை வழியில் அரக்கோணத்திற்கு வடக்கே 13 கிலோமீட்டர் தொலைவிலும் சென்னையிலிருந்து மேற்கே திருவள்ளூர் வழியாக 87 கிலோமீட்டர் தொலைவிலும் காஞ்சிபுரத்திலிருந்து வடக்கே 37 கிலோமீட்டர் தொலைவிலும் திருப்பதியிலிருந்து தெற்கே 66 கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது. இத்தலத்திற்கு எல்லா வழித்தடங்களிலும் பேருந்து மற்றும் ரயில் போக்குவரத்து வசதி உள்ளது. திருத்தணிகையின் பெருமை, புராண முக்கியத்துவம். குன்றுதோராடும் முருகப்பெருமானின் ஆறுபடை வீடுகளில் ஐந்தாம் படை வீடாக முருகப்பெருமானின் கிரீடத்தில் ஜொலிக்கும் வைரக்கல்லாக இத்திருத்தலம் பிரகாசமாக உள்ளது. முருகக் கடவுளின் பெயர் தணிகாச்சலம் எனவும் கூறப்படுகிறது. முருகப்பெருமான் தேவர்களின் துயரம் நீங்கும் பொருட்டு சூரபத்மனுடன் செய்த பெரும் போரும் வள்ளியம்மையை மணந்து கொள்ள வேடர்களுடன் விளையாட்டாக நிகழ்த்திய சிறுகோபமும் தணிந்து அமர்ந்த தலம் ஆதலின் இதற்கு தணிகை என பெயரமைந்தது. தேவர்களின் அச்சம் தணிந்த இடம், முனிவர்களின் காம வெகுளி மயக்கங்களாகிய பகைகள் தணியும் இடம், அடியார்களின் துன்பம், கவலை, பிணி, வறுமை ஆகியவற்றை தணிக்கும் இடமாதலாலும் இதற்கு தணிகை என் பெயரமைந்தது.
முருகப்பெருமான் தன் கிரியா சக்தியாகிய தெய்வானையை திருப்பரங்குன்றத்தில் திருமணம் செய்து கொண்டாற்போல் திருத்தணிகையில் தன் இச்சா சக்தியாக வள்ளியம்மையை திருமணம் செய்து கொண்டு மகிழ்ந்து இனிது வீற்றிருந்தருள்கிறார். மேலும் இக்கடவுளை 5 குறிப்பிட்ட தினங்களில் தொடர்ந்து வழிபடும் பக்தர்கள் கடவுளின் ஆசியை பெற்றும் அவரது வாழ்க்கையில் அரிய பேறுகளை பெற்றவர்கள் ஆகிறார்கள். திரேதா யுகத்தில் ராவணனை போரில் வென்று அதனால் ஏற்பட்ட பாவத்திற்கு பரிகார பூஜைகள் செய்ய ராமேஸ்வரம் சென்று திரும்பும் வழியில் சிவபெருமான் கேட்டுக்கொண்டதற்கிணங்க திருத்தணிகையில் முருகப் பெருமானை வழிபட்டு மனச்சாந்தி பெற்றதாக புராணங்கள் கூறுகின்றது. துவாபர யுகத்தில் அர்ஜுனன் தென்பகுதிக்கான தீர்த்த யாத்திரை செல்லும் வழியில் இந்திருக்கோயில் சுவாமியை தரிசித்து ஆசி பெற்றதாக புராணங்கள் கூறுகின்றன. திருத்தணிகையில் முருகனை வழிபட்டு தாரகாசூரனால் கவரப்பட்ட தமது சக்கரம் மற்றும் சங்கு முதலியவற்றை திருமால் மீண்டும் பெற்றார். அவர் உண்டாக்கிய விஷ்ணு தீர்த்தம் மலையின் மேல் கோயிலுக்கு மேற்கே உள்ளது. திருத்தணிகையில் பிரம்மதேவர் முருகப் பெருமானை பூஜித்து படைப்பு தொழில் செய்யும் ஆற்றலை திரும்பப் பெற்றார். மேலும் சூரபத்மனால் கவரப்பட்ட தமது செல்வங்களையும் murugan அருளால் திரும்பப் பெற்றார். கலைமகளும் இந்தலத்தில் முருகனை பூஜித்தாள். கிழக்கே மலையடிவாரத்திலிருந்து மலைமேல் ஏறிச் செல்லும் வழியில் பாதித் தொலைவில் மலைபடிகளை அடுத்த வடபக்கத்தில் பிரம்மதேவர் உண்டாக்கிய பிரம்ம தீர்த்தம் இருக்கிறது. இது பிரம்மசுனை என அழைக்கப்படுகிறது. இதன் தென்கரையில் பிரம்மேசுவரர் கோயில் அமைந்துள்ளது. சூரபத்மனால் தேவலோகத்திலிருந்து கவர்ந்து கொண்டு செல்லப்பெற்ற சங்கநிதி, பதுமநிதி, காமதேனு, சிந்தாமணி, கற்பகதரு முதலிய செல்வங்களை மீண்டும் பெறுவதற்காக இந்திரன் முருகனை இங்கு பூஜித்தான். திருத்தணிகை மலைக்கு தென்புறத்தில் உள்ள ஒரு சுனையில் நீலோட்பல மலர்க்கொடியை நட்டு வளர்த்து அதன் பூக்களைக் கொண்டு காலை, மாலை, நண்பகல் என்று 3 வேளைகளிலும் இந்திரன் முருகனை பூஜித்தான். அதுபோல் அவன் ஸ்தாபித்து வணங்கி அருள் பெற்ற விநாயகருக்குச் செங்கழுநீர் விநாயகர் என்று பெயர். அவனால் உண்டாக்கப்பெற்ற நீலோட்பல மலர்ச்சினை இந்திர நீலச்சினை என்னும் பெயர் பெற்ற தீர்த்தமாக மலைக்கோயிலின் தெற்கு வாயிலுக்கு நேராக இருக்கின்றது. இது கல்கார தீர்த்தம் எனவும் அழைக்கப்படுகின்றது. இத்தீர்த்தகத்தின் நீர்தான் சுவாமியின் திருமுழுக்கிற்கும் திருமடைப்பள்ளிக்கும் மற்றும் பூஜை செய்வதற்கும் தனிச்சிறப்பாக பயன்படுத்தப்படுகிறது. அதனால் இத்தீர்த்தத்தை தொலைவிலிருந்து தொழுதல் வேண்டுமேயன்றி வேறு எவ்வகையிலும் நாம் பயன்படுத்துதல் ஆகாது. பதி, பசு, பாசம் என்னும் இறை, உயிர், தழை ஆகிய முப்பொருள் இயல்புகளைக் கூறும் சைவ சித்தாந்த நுட்பங்களை இங்கு முருகனை வழிபட்டு திருநந்தித்தேவர் அறிவுறுத்தப் பெற்றார். அவன் பொருட்டு முருகப்பெருமான் வரவழைத்த சிவதத்துவ அமிர்தம் என்னும் நதியே இப்பொழுது நந்தியாறு என் அழைக்கப்படுகிறது. முருகனின் அருளைப் பெற நந்தித்தேவர் யாகம் புரிந்த குகை நந்தி குகை என அழைக்கப்படுகிறது. தேவர்கள் திருப்பாற்கடலைக் கடைந்தபோது மந்தாரமலையை மத்தாகவும் வாசுகி என்னும் நாகத்தினை நாணாகவும் கொண்டு கடைந்தனர். அங்ஙனம் கடைந்தபோது வாசுகி நாகத்தின் உடலில் பல வடுக்களும் புண்களும் தழும்புகளும் ஏற்பட்டு பெரிதும் துயர் விளைவித்தன. ஒரு சுனையில் நாள்தோறும் முறையாக நீராடி முருகனை வழிபட்டு வாசுகி நாகம் அத்துயரங்களினின்று நீங்கி உய்த்தது. ஆதிசேஷ தீர்த்தம் விஷ்ணு தீர்த்தத்திற்கு மேற்கே மலைப்பாதைக்கு தென்புறம் இருக்கிறது. இங்கு முருகனை வழிபட்டு அகத்திய முனிவர் முத்தமிழ் புலமையும் சிவஞானத் தெளிவும் பெற்றார். அவர் உண்டாக்கிய அகத்திய தீர்த்தம் ஆதிசேஷ தீர்த்தத்திற்கு தென்கிழக்கில் உள்ளது.
இலக்கிய முக்கியத்துவம். சற்றேறக்குறைய 600 ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த சிறந்த தவயோகியாகிய அருணகிரிநாதர் இத்திருத்தலத்தின் பெருமையை திருப்புகழ் எனும் நூலின் மூலம் பாடல்கள் அமைத்து பாராட்டியுள்ளார். இவர் தமது பாடல்களில் தணிகை மலையை கைலாய மலைக்கு ஒப்பிட்டும் புகழ்ந்துள்ளார். 150 ஆண்டுகளுக்கு முன்னர் வாழ்ந்த சிறந்த தவயோகியும் சித்தருமான இராமலிங்க வள்ளலார் சுவாமிகள் அருட்பிரகாச வள்ளலார் என அழைக்கப்பட்டவர். தமது திருவருட்பா நூலில் திருக்கோயிலின் முருகப் பெருமானை பற்றி பாடியிருப்பதும் திருத்தணிகை முருகனின் அருங்காட்சியினை சென்னையிலுள்ள தமது இல்லத்தில் கண்ணாடியில் கண்டு தரிசித்து அருள் பெற்றதையும் உணர முடிகிறது. மேலும் மும்மூர்த்திகளில் ஒருவரான முத்துசாமி தீட்சிதர் சுமார் 200 ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்தவர். தணிகை மலையில் தமக்கு சங்கீத ஞானம் வேண்டி முருகனை பூஜித்த போது முருகப்பெருமான் அவர் நாவில் அட்சர ஆசி அருளி அவருக்கு பாடும் திறனை வழங்கினார். அன்னாரும் முதல் பாட்டாக ஓம் குரு குஹாய நம என்று முதல் அடி எடுத்து பாடலை தொடுத்தார். இவ்வாறு பல அதிசயங்கள் தணிகை மலையில் பற்பல அருளாளர்களுக்கு முருகப்பெருமானால் அருளப்பட்டுள்ளதால் மிகவும் தொன்மை வாய்ந்ததாகவும் பெருமை வாய்ந்ததாகவும் திருத்தணி தலம் விளங்குகிறது. திருத்தணியின் சிறப்புகள். சரவண பொய்கை முருகப்பெருமான் சரவண பொய்கை தீர்த்தத்தில் கார்த்திகை பெண்களுக்கு குழந்தையாக அவதரித்த திருக்குளம். திருத்தணிகை சரவண பொய்கை தீர்த்தத்தில் நீராடுவோர் தங்களது உடல் உபாதைகள் பாவங்கள் கலையப்படுவதாக ஐதீகம். சரவண பொய்கையில் நீராடிய பின்பே படிக்கட்டுகள் வழியாக மலைக்கோயிலை சென்றடைகின்றனர். ஆடிக்கிருத்திகை திருவிழாவின் போது மலைக்கோயிலில் உற்சவர் அலங்காரத்துடன் பவனி வந்து தெப்பக்குளத்தில் தெப்பத்தில் சுற்றி வருவது கண்கொள்ளா காட்சியாகும். சப்தரிஷி தீர்த்தம். சப்தரிஷிகள் என்று கூறப்படும் வசிஷ்டர் முதலான 7 முனிவர்கள் இங்கு முருகனை பூஜித்தனர். அவர்கள் பூஜித்த இடம் மலையின் தென்புற திசையில் உள்ளது. அவர்கள் அமைத்த 7 சுனைகளும் மற்றும் கன்னியர் கோயிலும் இங்கு உள்ளன. இந்த இடம் இப்போது 7 சுனை கன்னியர் கோயில் என்று அழைக்கப்படுகிறது. அடர்ந்த சோலைகளால் சூழப்பெற்ற பசுமைத்தன்மையும் நிறைந்த, வெயில் நுழையாமல் அமைதி மிகுந்த இடமாக திகழ்கின்ற இந்த இடம் தவத்திற்கும் தியானத்திற்கும் ஏற்ற இடமாக விளங்குகின்றது. திருத்தணி நகரின் வெளிப்புறத்தின் நந்தியாற்றங்கரையில் பழமை வாய்ந்த விஜயராகவ சுவாமி, ஆறுமுக சுவாமி மற்றும் வீரடீஸ்வரர் திருக்கோயில்கள் அமைந்துள்ளன. இவை 1000 ஆண்டுகள் பழமை வாய்ந்ததாக கருதப்படுகிறது. பழைய காலம் தொட்டு நீண்ட வருடங்களாக ஆறுமுக சுவாமி கோயிலில் அமைந்துள்ள மூலவரின் பாதத்தில், மார்பில், சிரசில் தொடர்ந்து 3 நாட்கள் சூரிய ஒளி விழுந்து காணப்படுவது பக்தி பரவசமூட்டும் நிகழ்ச்சியாகும். விழாக்கள். மாதாந்திர கிருத்திகை உற்சவ நாட்களில் ஆயிரக்கணக்கில் பக்தர்கள் தரிசனத்திற்கு வருகை தருகின்றனர். இது அல்லாமல் பிரதிவருடம் டிசம்பர் 31, ஜனவரி 1 திருப்புகழ் திருப்படி திருவிழா மாவட்ட அளவில் பிரசித்தி பெற்ற திருவிழாவாகும். ஆடிக்கிருத்திகை திருவிழாவில் தென்னிந்தியா முழுவதும் உள்ள லட்சக்கணக்கான பக்தர்கள் தரிசனம் செய்கின்றனர். இத்திருவிழாவின் போது திருத்தணி நகரின் அனைத்து பகுதிகளிலும் பக்தர்கள் திரளாக திரண்டு வருகின்றனர். ஆடிக்கிருத்திகை திருவிழாவின் போது சுமார் 1 லட்சத்திற்கு மேலான பக்தர்கள் மலர் காவடிகள் எடுத்து முருகனை தரிசிக்க வருகின்றனர். இத்திருவிழாவின் போது இரவு பகல் முழுவதும் பக்தர்கள் போடும் அரோகரா கோஷம் மற்றும் பக்தர்கள் வரிசையாக ஆடிப்பாடி செல்வது கண்கொள்ளா காட்சியாகும்.
திருப்புகழ் திருப்படி திருவிழா ஆங்கிலேயர் ஆட்சிக் காலத்தில் இந்த மாநில மக்கள் ஆங்கிலேய வழக்கத்தின்படி புத்தாண்டு கொண்டாடுவதற்கு பதிலாக தமிழ்க்கடவுளின் ஆசி பெற ஆங்கில புத்தாண்டிற்கு முன்தினம் தணிகை மலையில் குழுக்களாக கூடி பஜனைகள் பாடி முருகனை தரிசிக்க வருகின்றனர். தமிழ்நாட்டைச் சேர்ந்த வள்ளிமலை சுவாமிகள் தமது சீடர்களுடன் மேற்படி பஜனை குழுக்களை ஒன்றிணைத்து திருவிழாவாக கொண்டாடினார். மேற்படி பாடல்கள் பாடி வரும் பஜனைகள் கூட்டம் தற்பொழுது நூற்றுக்கணக்கில் பெருகி டிசம்பர் 31 இரவு வருடத்தின் நாட்களை குறிக்கும் விதத்தில் அமைந்துள்ள 365 படிகளுக்கும் பூஜை செய்து படி ஒன்றுக்கும் ஒவ்வொரு பாட்டினை இசைத்து பாடிச் சென்று மலைக்கோயிலில் சுவாமி தரிசனம் செய்வது இன்றும் தொடர்ந்து வழக்கத்தில் இருந்து வருகிறது. அவ்வாறு பஜனை குழுவினர் பாடும் பாடல்கள் மேற்படி இரு நாட்களிலும் மலையில் எதிரொலித்து வருகிறது. மேலும் அன்றைய தினம் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வேல் காவடிகள் எடுத்து இறைவனை தரிசிக்க வருகின்றனர். திருக்கோயில் நிர்வாகத்தின் மூலம் ஏற்படுத்தப்பட்டுள்ள வசதிகள். பக்தர்கள் மலைக்கோயிலில் சுவாமி தரிசனத்திற்கு வாகனங்கள் மூலம் எளிதில் சென்று வர மலைப்பாதையில் தார் சாலை அமைக்கப்பட்டு பராமரிக்கப்படுகிறது. திருக்கோயில் நிர்வாகம் மூலம் பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகிறது. பக்தர்கள் தங்கும் வசதிக்கு ஏற்ப அறைகள், குடில்கள் மற்றும் குளிர்சாதன குடில்கள் கட்டப்பட்டுள்ளது. மேலும் அடிவாரத்திலும் பேருந்து நிலையத்தின் அருகிலும் மற்றும் மலைப்பாதை அருகிலும் ஓய்வறைகள் கட்டப்பட்டு பொதுமக்களின் பயன்பாட்டில் உள்ளது. திருக்கோயில் சார்பில் நகரின் முக்கிய பகுதிகளில் திருமண மண்டபங்கள் கட்டப்பட்டு பயன்பாட்டில் உள்ளது. அதற்காக குறைந்த விலையில் கட்டணங்கள் வசூலிக்கப்பட்டு வருகிறது. பக்தர்களின் பிரார்த்தனையை நிறைவேற்றும் பொருட்டு தங்கத்தேர் சேவை நடைபெற்று வருகிறது. அபிஷேகம் மற்றும் அர்ச்சனைக்கான பொருட்கள் நியாய விலையில் விற்பதற்காக திருக்கோயில் நிர்வாகம் மூலம் கடைகள் அமைக்கப்பட்டுள்ளது. திருக்கோயில் வெளியீடுகள், நாட்காட்டிகள், விளம்பரப் பொருட்கள், புத்தகங்கள் விற்பனை செய்ய நிர்வாகம் மூலம் கடைகள் அமைக்கப்பட்டுள்ளது. திருக்கோயில் நிர்வாகம் சார்பில் சிறுவர் மற்றும் சிறுமியர் கருணை இல்லங்கள் பராமரிக்கப்பட்டு வருகிறது. அதில் ஆதரவற்ற சிறுவர் மற்றும் சிறுமியர் தங்கி படிப்பதற்கும் இலவச உணவு மற்றும் உறைவிட வசதிகளும் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. மலைக்கோயிலில் பக்தர்களுக்கு முதலுதவி செய்வதற்கும், அவசர கால நோய் சிகிச்சை செய்வதற்கும், உடல் சம்பந்தமான நோய்கள் தீரவும் பட்டப்படிப்பு படித்த மருத்துவர்கள் மூலம் சித்த மருத்துவமனை நாள்தோறும் செயல்பட்டு வருகிறது. திருத்தணி திருக்கோயிலின் மூலம் நன்கொடையாக வழங்கப்பட்ட நிலத்தில் அரசின் சார்பில் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி கலைக்கல்லூரி செயல்பட்டு வருகிறது. முன்னாள் குடியரசுத் தலைவர் டாக்டர் எஸ். இராதாகிருஷ்ணன் பிறந்த கட்டிடத்தில் திருக்கோயில் நிர்வாகம் சார்பில் நூலகம் செயல்படுத்தப்பட்டு கட்டிடம் பராமரிக்கப்பட்டு வருகிறது. நாள்தோறும் சுவாமி தரிசனத்திற்கு வருகை தரும் பக்தர்களில் தினசரி நண்பகல் 12:00 மணியளவில் 300 நபர்களுக்கு முழு சாப்பாடுடன் கூடிய அன்னதானம் வழங்கப்பட்டு வருகிறது.
நம்ம இந்திரா மீடியா விஷனில் உங்களுக்காகவே எல்லா ஒர்க்கும் அண்டர் ஒன் ரூஃபில் பண்ணி தராங்க. TV advertisement, TV ad shoot, wedding photography, wedding editing, short film, short film dubbing, documentary movies, graphic designer, DTP news ad, இந்த மாதிரி எல்லாமே ஒரே இடத்துல. நம்ம இந்திரா மீடியா விஷன் எங்கே இருக்காங்க அப்படின்னா பெருமாள் கோவில் ஸ்ட்ரீட், ஸ்வர்ணபுரி, Salem.